ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த எலச்சிப்பாளையம் பங்கு மக்களே, முக்கியமாக இன்றைக்கு பொது நன்மை உறுதி பூசல் பெற இருக்கின்ற குழந்தைகளே, மற்ற இடங்களிலிருந்தும் வந்திருக்கிற நம்பிக்கையாளர்களே, நம் எல்லாருக்கும் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் இறைவன் அபரிமிதமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். எப்போது பார்த்தாலும் புலம்பிக் கொண்டே முறையிட்டு கொண்டே நாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் நம் வாழ்வில் செய்த அற்புதங்கள் தான் எத்தனை. இன்றைய முதல் வாசகம் இணைச்சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த இணைச்சட்டமே do not forget, do not forget, remember, remember, மறந்து விடாதே, மறந்து விடாதே, நினைவு கூறுங்கள், நினைவில் கொள்ளுங்கள் என்று அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு புத்தகம். நம் தாயின் வயிற்றில் உருவானதிலிருந்து இன்றைக்கு வரை ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் மறக்கக்கூடாது. அவற்றை நினைவில் கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அன்றைக்கு மோசே வழியாக ஆண்டவர் அவர்களுக்கு சொன்னார். முக்கியமாக இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், நான்கு காரியங்களை மறக்காதீர்கள் என்று அவர்களுக்கு சொன்னார். முதலாவதாக, அடிமைத்தனத்தின் வீட்டிலே நீங்கள் இருந்தீர்களே, எகிப்திலே இருந்தீர்களே, ஆண்டவர் உங்களை வழி நடத்தினாரே, அதை மறந்து விடாதீர்கள் என்பது. இரண்டாவதாக, கற்பாறையினின்று தண்ணீரை உங்களுக்கு கொடுத்தாரே, அதை மறந்து விடாதீர்கள். மூன்றாவதாக, வானத்திலிருந்து மன்னா பொழியச் செய்தாரே, அதை மறந்து விடாதீர்கள். நான்காவதாக, உங்களை இந்த பாலை நில பகுதியிலே பத்திரமாக பாதுகாத்தாரே, கொள்ளிவாய் பாம்புகளும் தேள்களும் நிறைந்த இந்த பூமியில உங்களை பாதுகாத்தாரே. நான்கு காரியங்களை சொல்லி இறைவனுக்கு நன்றி கூறி வாழுங்கள் என்கின்றார் மோசே. மோசே வழியாக கடவுள் இன்னும் தொடர்ந்து கடவுள் பாதுகாத்ததன் அடையாளத்தை இப்படியும் சொல்லுகிறார். உங்கள் காலடிகள் வீங்கவில்லை, உங்கள் ஆடைகள் நைந்து போகவில்லை. பாதுகாப்பு, தண்ணீர், மன்னா, விடுதலை, இவை எல்லாவற்றையும் மறக்கவே கூடாது என்கிறார். இன்றைக்கு பாருங்கள், புது நன்மை பெறப்போகிற பிள்ளைகள் ஒரு பக்கம் ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை அவர்களுக்கு உணவு, இன்னொரு பக்கம் அப்பமும் ரசமும் ஆண்டவருடைய திரு உடலாக மாறி நமக்கு உணவு. பாருங்கள், ஆண்டவர் கொடுக்கின்ற மிகப்பெரிய கொடை அவருடைய உடலும் இரத்தமும். நன்மை வாங்குவோம், நன்மை செய்ய தூண்டுதல் பெறுவோம். ஆண்டவரை மறக்கிறவர்கள் தான் தவறு செய்கிறார்கள். மறக்கவில்லை என்பதற்கு என்ன அடையாளம்? ஆண்டவருடைய கட்டளைகளை பின்பற்றுவது. மறந்து விட்டார்கள் என்பதற்கு என்ன அடையாளம்? எல்லா விதமான அநியாயங்களையும் துணிந்து செய்வது, திரும்ப திரும்ப செய்வது. புனித அந்தோணியாருக்கு விழா எடுக்கின்ற இந்த நாட்களில நாம் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் நிரூபிக்க வேண்டும். என்ன நிரூபிக்க வேண்டும்? உண்மையாகவே நம் ஆண்டவரை நாம் மறக்கவில்லை என்று. பாருங்கள், சில நேரத்தில் நமக்கு வந்து திமிர் பிடிக்கிறது. அன்றைக்கு ஆண்டவர் அவர்களுக்கு பிடிக்க இருக்கின்ற திமிரை பற்றி சொல்லுகிறார். நான் தான் உங்களை வழிநடத்தினேன், நான் தான் உங்களை பாதுகாத்தேன், அதை மறந்துவிட்டு நீங்கள் உங்கள் சொந்த வல்லமையால் உழைப்பினால் எல்லாவற்றையும் சாதித்தோம் என்று சொல்லி தெரியாதீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், எட்டாம் அதிகாரம் இணைச்சட்டம் பன்னிரெண்டாவது வசனத்தில், நீங்கள் உண்டு நிறைவு கொள்ளும் போது, அழகிய வீடுகளை கட்டி அதில் குடியிருக்கும் போது, உங்கள் ஆடு மாடுகள் பெருகும் போது, வெள்ளியும் பொன்னும் மிகுதியாகும் போது, உள்ளதெல்லாம் பெருகும் போது, நெஞ்சிலே செருக்குற்று உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து விடாதீர்கள்.
காசு பணம் அதிகமாக அதிகமாக மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள்? நான் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன். இந்த நல்ல நாளிலே அழகான சாக்ரிஸ்டி திருப்பண்ட அறை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த அழகான சமுதாய கூடம் கட்டப்பட்டிருக்கிறது. உங்கள் கைவன்மை இதை சாதித்தது என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். ஆண்டவருடைய இரக்கம், நல்ல மனிதர்களின் தாராளம், ஆண்டவர் இவர்களையெல்லாம் தூண்டி நல்லது செய்ய வைத்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய நன்மை தரம்தான் பெரிது, உம்மை மறக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற விதத்தில் எல்லாரும் வாழ வேண்டும். பாருங்கள், பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், எங்கள் ஆற்றலுமே எங்கள் கைகளின் வலிமையே இச்செல்வங்களை ஈட்டி தந்தன என்று செருக்கோடு கூறி ஆண்டவரை மறந்து விடாதீர்கள். பிரியமானவர்களே, நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லாம் கடவுள் போடுகின்ற பிச்சை, அதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த நாளிலே கடவுள் நமக்கு கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொடை என்ன தெரியுமா? இந்த பிள்ளைகளுக்கு ஏற்கனவே நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். தூய ஆவியை உறுதிப்பூசல் வழியாக பெற இருக்கிறார்கள். அந்த தூய ஆவியின் வரங்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஞானம், புத்தி, விமரிசை, அறிவு, பக்தி, திடம், தெய்வ பயம். அந்த தூய ஆவியின் கனிகளை பற்றி பவுல் கூற இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி என்றெல்லாம் ஒன்பது கனிகள் இருக்கின்றன. முக்கியமாக இந்த நாளில் அந்த முதல் கனியான அன்பை பற்றி சிந்திக்க உங்களை அழைக்கிறேன். இந்த நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். முதன் முதலாக எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் எல்லாரும் கடவுளை அன்பு செய்ய வேண்டும். கடவுளை அன்பு செய்கிறீர்களா? அதன் அடையாளம்தான் நம்முடைய அந்தோணியார் கோயில். கடவுளை அன்பு செய்கிறீர்களா? அதன் அடையாளம்தான் இறை வார்த்தை முழக்கம். கடவுளை அன்பு செய்கிறீர்களா? அதன் வெளிப்பாடு தான் நீங்கள் திருப்பலியிலே பங்கெடுப்பது. கடவுளை அன்பு செய்கிறீர்களா? அதன் வெளிப்பாடு தான் நாம் கொண்டாடுகின்ற தேர் திருவிழா. அந்தோணியாரை மகிமைப்படுத்துகிறோம். அந்தோணியாரை அல்ல, அவர் நம்பியிருந்த கடவுளை மகிமைப்படுத்துகிறோம், கடவுளை சார்ந்திருக்கிறோம். இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் என்னை அன்பு செய்தால் என் வார்த்தைகளை கேட்பான்.
பாருங்கள், யோவானை பொறுத்த மட்டில் அன்பு என்றால் என்ன? அன்பு என்றால் வார்த்தைகளை கேட்பது. வேறு வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் அன்பு என்றால் கீழ்ப்படிவது. கீழ்ப்படியாதவர்கள் கடவுளை அன்பு செய்யவில்லை. பத்து கட்டளைக்கு கீழ்ப்படிவது, திரு அவை சட்டங்களுக்கு கீழ்ப்படிவது, அரசாங்க சட்டங்களுக்கு கீழ்ப்படிவது. ஒருவன் என்னை அன்பு செய்தால் என் வார்த்தைகளை கேட்பான். இன்னைக்கு எத்தனையோ பேரு அப்பா அம்மாவை கூட அன்பு செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், நடிக்கிறார்கள். எத்தனை காயங்களை வேதனைகளை பெற்றோருக்கே உண்டு பண்ணுகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஒருவன் என்னை அன்பு செய்தால் என் வார்த்தைகளை கேட்பான். நம்முடைய அன்பு தாய்க்கு ஒரு அழகான கெபே. அவர்கள் என்ன சொன்னார்கள்? என் மகன் சொல்வதை கேளுங்கள், என் மகனை அன்பு செய்யுங்கள், என்னை அன்பு செய்யுங்கள். அதன் வெளிப்பாடு நற்செய்தி படிப்பினைகளின்படி வாழ்வது இதுதானே. அன்பார்ந்த மக்களே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து உண்மையாகவே கடவுள் நமக்கு முதலிடம் என்பதை காட்ட வேண்டும். இரண்டாவதாக, இந்த அன்பு பிறர் அன்பு, சேரிட்டி. இது மட்டும் இருந்துவிட்டால் எல்லாமே இருக்கிறது என்று பொருள். பிரியமானவர்களே, அன்பு என்ற வார்த்தை கிரேக்க மொழியில பல்வேறு வார்த்தைகளால் எடுத்துச் சொல்லப்படுகிறது. முதல் வார்த்தை ஏரோஸ். அது என்ன? இச்சை சார்ந்த அன்பு, உடல் சார்ந்த அன்பு, கவர்ச்சி சார்ந்த அன்பு. அந்த அன்பு சுயநலமான அன்பு தான். இரண்டாவது அன்பு இருக்கிறது பிலைன், நட்பு சார்ந்த அன்பு. அது எனக்கு பிடிக்கிறது என்று ஒரு விதத்தில். இந்த மூன்றாவது அன்பு இருக்கிறதே அகாப்பே. இரண்டாவது அன்பு பிலைன் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்றாவது அன்பு இருக்கிறதே அதுதான் முக்கியமானது, அகாப்பே, தியாகம் நிறைந்த அன்பு. யாரை அன்பு செய்கிறோமா அவர்களுடைய நலனை தேடுகின்ற அன்பு, சுயநலம் இல்லாத அன்பு. இந்த அன்பைத்தான் ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இந்த அன்பு குடும்பத்தில் இருக்க வேண்டும். மற்றவர்களின் நலனை தேடுகின்ற, மற்றவர்களுக்காக உயிரையும் கொடுக்கின்ற, மற்றவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் தியாகம் செய்கின்ற, மற்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற, இதுதான் உண்மையான அன்பு.
இந்த அன்பு எப்போது இருக்கா? தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுகின்ற போது, தூய ஆவிக்காக நாம் வேண்டுகின்ற போது. திருமுழுக்கிலே பெற்றுக்கொண்டோம், உறுதி பூசலை இந்த பிள்ளைகள் பெறப்போகின்றார்கள், பெரும்பாலோர் பெற்றுக்கொண்டோம். இந்த அன்பின் வெளிப்பாடு உண்மையாகவே தூய ஆவியை பெற்றுக்கொண்டோம் என்பதில் வெளிப்படும். பாருங்கள், தூய ஆவியை பெற்றுக்கொண்டோமா? பெற்றுக்கொண்டவர்கள் இப்படித்தானே நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். மறந்து விடாதீர்கள். உண்மையான இந்த அன்பு பாருங்கள். பிரியமானவர்களே, பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் இந்த அன்பை பற்றி தான் சொல்லுகிறார். தூய ஆவியை பெற்றுக்கொண்டீர்களா? பெற்றுக்கொள்ள தயாராயிருக்கிறீர்களா? நாம் எல்லாரும் செய்ய வேண்டியது நம் ஆண்டவர் இயேசுவை மனதில் வைத்திருக்க வேண்டும். பாருங்கள், அந்த ஆண்டவர் இயேசுவை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் என்ன சொன்னார்? நான் உன்னை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவர் எப்படியெல்லாம் அன்பு செய்தார் பாருங்கள். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். மற்றவங்க யாருன்னா என்ன அன்பு செஞ்சா நான் அன்பு செய்கிறேன் அப்படின்லாம் கிடையாது. ஆண்டவரே மனமுவந்து அன்பு செய்கிறார். மற்றவங்க அன்பு செய்கிறாங்களோ செய்யலையோ, முதல் முயற்சி அன்பு செய்ய எடுக்க வேண்டியது நாம் தான். பாருங்கள், ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை ஊழியர் என்று சொல்லவில்லை, என்னுடைய அன்பு எப்படி, நான் உங்களை நண்பர்கள் என்று சொன்னேன். இன்டிமேட் லவ், இதுதான் நம்ம ஆண்டவர் சொல்வது. பாருங்கள், ஆண்டவர் யோவான் நற்செய்தி பதிமூன்றிலே வாசிக்கிறோம், நிலைத்திருக்கிற இறுதி வரை அன்பு செய்கிற அன்பு ஆண்டவருடைய அன்பு. உயிரை கொடுக்கும் அளவுக்கு ஆண்டவர் நம்மை அன்பு செய்திருக்கிறார். இன்றைக்கு நாம் எல்லாரும் உறுதி பூசல் பொது நன்மை பிள்ளைகள் மட்டுமல்ல, உண்மையாகவே நம்மேல் அன்பு இருக்கிறதா, அகாப்பே என்ற ஆண்டவரின் அன்பு இருக்கிறதா என்று கேள்வி பார் கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். நம்மையே சோதித்து பார்க்க வேண்டும். ஒரு சில கேள்விகளை உங்கள் முன் வைக்கிறேன். இப்படி வாழ்கிறீர்களா? வாழவில்லை என்றால் இப்படி வாழத்தான் அழைக்கப்படுகிறோம் என்று இன்றைக்காவது உணர்ந்து கொள்வோம். சில கெட்டவர்களால் நாம் துன்புறுகிறோம், இருந்தாலும் அவர்களையும் தொடர்ந்து அன்பு செய்கிறோமா? முதல் கேள்வி. அவன் ஒரு வார்த்தை பேசினா நான் பத்து வார்த்தை பேசுவேன், ஒரு அடி கொடுத்தா நாலு அடி கொடுப்பேன். அது கிறிஸ்தவம் கிடையாது.
ஒரு சில கெட்டவர்களால் நாம் எவ்வளவோ துன்புறுகிறோம். பெருந்தன்மையோடு அவர்களையும் அன்பு செய்ய நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். பாருங்கள். இன்னொன்று, மற்றவங்களாம் வசதியா இருக்காங்க, நிறையா சொத்து இருக்கு, பணம் இருக்கு, பார்க்குறோம். சில பேர் நிறையா சாதிக்கிறாங்க, பார்க்குறோம். சில பேரை மற்றவர்கள் புகழ்கிறார்கள், பார்க்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது பொறாமைப்படாமல் இருக்கிறோமா? வயிறு எரியுது சில பேருக்கு, பத்திக்கிட்டு வருது. ஐயோ இவ்வளோ பணம் வச்சிருக்கானே, இவ்வளோ நகை போட்டிருக்காளே, கலர் கலராக உடுத்துறாளே. உண்மையான அன்பு இருந்தால் மற்றவர்களுடைய சாதனையை பற்றி நாம் மகிழ்ச்சி அடைவோம். அதுதான் உண்மையான அன்பு என்பதை மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், சில பேர் அன்பு இல்லைன்றதை எப்படி தெரியுமா காட்டுறாங்க? எப்போ பார்த்தாலும் பெருமை அடிக்க வேண்டியது. நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், என்ன ஆட்டம் இருக்கா, என்னை விட யாராவது அழகா இருக்காங்களா, கைத்தட்டுக்காக அலைய வேண்டியது, என்னை யாரும் பாராட்ட மாட்டாங்களா அப்படின்னா அவங்ககிட்ட அன்பு இல்லை. வீணாக பெருமை அடிக்கவே வேண்டாம். மற்றவர்கள் நம்முடைய நல்ல குணங்களை கண்டால் அது இருக்கட்டும், பெருமை அடிக்காதே, கைத்தட்டலுக்காக ஆசைப்படாதே, உன் புகைப்படம் பெரிதாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. அன்பு இருக்கிறது என்பதை இப்படித்தான் நாம் காட்ட வேண்டும். அடுத்து பாருங்க, தாட்சியோடு நடக்கணும். உண்மையான அன்பு இருந்தால், தூய ஆவி நம்மில் இருக்கிறார் என்றால், நம் இதயம் அவருடைய அன்பால் பொங்கி பெருகிறது என்றால் தாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். சில பேர் பாருங்க, பெருமடிக்கிறது, தாட்சியே கிடையாது. சில பேர் நடந்து கொள்வது சரியே கிடையாது. இந்த தாட்சி எப்படி வெளிப்பட வேண்டும்? கீழ்ப்படியணும். ஏற்கனவே சொன்னேன், தப்பு செஞ்சா சாரி சொல்லணும், தவறுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். எப்ப யாருக்கு பணிவிடை புரியணும்னு சொல்லி காத்திருக்கணும், மன்னிப்பு கேட்கணும், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லணும். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை கேட்கணும். இதுதான் தாட்சியின் வெளிப்பாடு.
அன்பு தாழ்ச்சியோடு நடக்க நம்மை தூண்டுகிறது பாருங்கள். இதுவும் நம் எல்லாரிலும் நிகழ வேண்டிய ஒன்று பாருங்கள். மற்றவர்களோடு பழகும்போது அடுத்து அவருடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு போறீங்க, வான்னு யாரும் கூப்பிடலன்னா, ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே போலத்தான் மற்றவர்கள் வரும்போது அவர்களுடைய உணர்வுகளை நாம் மதிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மற்றவர்களை மதிக்க வேண்டும், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, அன்பு இல்லைன்றதுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, எரிச்சல் அடையிறது. எரிச்சல் அடைபவர்களிடம் தூய ஆவி கிடையவே கிடையாது. கண்டதற்கெல்லாம் எரிச்சல் அடையாதீர்கள், கோபப்படாதீர்கள். இன்னொன்னு, யாராவது தப்பு செஞ்சிட்டாங்க, ஒரு தீங்கு செஞ்சிட்டாங்க, அப்படியே லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கிறது, பழி வாங்க துடிக்கிறது. மற்றவர்களுடைய குறைகளை பட்டியலிடாதீர்கள். பட்டியலிட்டு வைத்து கொண்டு எப்போது உரிய தருணம் கிடைக்கும் பழி வாங்கலாம் என்று நினைக்காதீர்கள். அன்பு இல்லாததற்கு இதுவும் ஒரு அடையாளம். இது நாள் வரை அந்த பழக்கம் இருந்தாலும் அதை விட்டுவிடுங்கள். மற்றவர்கள் தவறு செய்யும் போது, துன்புறும் போது அதில் சில பேர் மகிழ்ச்சி. கீழே விழுந்தியா சிரிக்கிறது, இன்னொருத்தவங்க விழுந்துட்டாங்கன்னா சிரிக்கிறது. உனக்கு வேணும், அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நல்லதுதான், அவன் செஞ்சதுக்கு இப்படிதான் நடக்கணும். அன்பு இல்லை என்பதற்கு, தூய ஆவி இல்லை என்பதற்கு இது ஒரு அடையாளம் பாருங்கள். மற்றவர்களுடைய வெற்றியிலே மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏற்கனவே சொன்னேன், மற்றவருடைய சாதனையிலே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அடுத்தவங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க, அந்த பையன் டென்த்தில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் வாங்கினா பொறாமப்படுறது. மற்றவர்களுடைய வெற்றியை உன்னுடைய வெற்றியாக நீ பாவித்து நீ வாழ்ந்தால்தான் அங்கே அன்பு இருக்கிறது. பொறுமையோடு துன்பங்களை அவதூறுகளை தாங்கிக் கொண்டால்தான் அங்கே அன்பு இருக்கிறது. மற்றவர்களை பற்றி தவறாக கேள்விப்படும் போது அவசரப்பட்டு நம்பிவிடக்கூடாது. ஏதோ ஒருத்தவங்களை பற்றி இன்னும் பேச, ஓ அப்படியா, நாக்க சப்பு கொட்டிட்டு கேட்கறது, இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அன்பு இல்லை என்பதற்கு அடையாளம். மற்றவர்கள் மீது நம்பிக்கை இழக்காமல் இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுப்பது அவர்களுக்கு. பாருங்கள், மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது, நல்லவர்களாக மாற முடியும் என்று நம்புவது, எல்லாவற்றிலும் எல்லாரோடும் பொறுமையோடு இருப்பது, இதுதான் அன்பின் வெளிப்பாடு. தூய ஆவியின் கனி அன்பு என்று பவுல் சொல்லும்போது பிரியமானவர்களே, நாம் இதை எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தூய ஆவி எப்படிப்பட்டவராம் என்ற நற்செய்தியிலே நாம் கேள்விப்பட்டோம். பாராக்ளீட் என்றால் துணையாளர், ஆறுதல் அளிப்பவர். அதை விட தாண்டி காம்ஃபர்டர், காம்ஃபர்டர் ஃபோர்த்திஸ் என்றால் சக்தி, வலிமை கொடுப்பவர். தூய ஆவி வலிமை கொடுக்கிறார், தூய ஆவி ஆறுதல் கொடுக்கிறார், தூய ஆவி துணையாயிருக்கிறார். தூய ஆவியை பெற்றுக்கொண்ட எல்லாரும் துணையாளராயிருக்க வேண்டாம். நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டாம். நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு ஃபோர்த்திஸ் பலம் கொடுக்க வேண்டும், உறுதியளிக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல கிறிஸ்தவனின் கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த துணையாளர் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவுறுத்துவார். நல்லது எது கெட்டது எது என்று வெளிப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலில் நமக்கு தெரிய வேண்டும் நல்லது எது கெட்டது எது என்று. நம்முடைய குடும்பத்தாருக்கு நல்லது எது கெட்டது எது என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டதன் அடையாளம். புனித அந்தோணியாரை பாருங்கள், தூய ஆவியாரால் நிறைந்தார். நல்லது எது கெட்டது எது என்று அவருக்கு மட்டும் தெரியவில்லை, எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தார். பிரியமானவர்களை, அன்பால் நிறைந்தார், மற்றவர்களின் நலனை விரும்பினார், இறைவனுக்கு கீழ்ப்படிந்தார். அவருடைய மாதிரிகையில் நாம் எல்லாரும் நம் வாழ்வை அமைத்துக் கொள்வோம். அதுதான் இந்த விழா கொண்டாட்டங்களின் முழுமையான பலனாக இருக்க முடியும் என்பதை மறவாமல் இருப்போம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித அந்தோணியார், சகல புனிதர்கள் எல்லாரும் நமக்கு மாதிரி. கீழ்ப்படிவதில், இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து அன்பு செய்வதில், பிறர் அன்பில் தலை சிறந்த எடுத்துக்காட்டாய் இருப்பது, இவர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.